ஆதி முகாந்தரமாய் தோன்றிய முகிதலில்லாத முத்துக்குளிக்கும் கடலே, என் தமிழ் திருவே, உன் மலரடிக்கு என் முதல் வணக்கம். தமிழன் என்ற நிமிர்வையும் திமிரையும் தந்தவனையும் தமிழ் வாழ தம் இன்னுயிர்தனை ஆகுதியாக்கியவர்களையும் மனதிலே நிறுத்தி அனைவரையும் வணங்குகிறேன். அனைவருக்கும் எனது பொங்கல் வாழ்த்துக்களை உரித்தாக்கி இந்த நூல் பற்றிய ஆய்வுரை அப்படி என்று சொல்ல முடியாது. இந்த நூலில் எனது வாசிப்பு அனுபவம் அப்படி என்று சொல்லலாம். அந்த வாசிப்பு அனுபவத்தினுள் நுழையும் முன்னர் இந்த அரங்கம் பற்றி நான் கூற வேண்டும். இன்று பதினேழாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த அரங்கிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அரங்குக்கு என்று சொல்லி ஒரு பெருமை இருக்கிறது. என்று சொன்னால், நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன் சுவிட்சர்லாந்திலே கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகளாக இந்த அரங்கிலே பல்வேறு தமிழர்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு காலத்திலே எங்களுடைய நிகழ்வுகள், நிறைய நிகழ்வுகள் இந்த அரங்கிலே நடைபெற்ற ஒரு மண்டபம். நேற்றைய தினம் எங்களுடைய தமிழீழ விடுதலை போரின் ஒரு முக்கிய போராளியாக அனைவராலும் தனி மனித சரித்திரம் என்று சொல்லப்படக்கூடிய கிட்டண்ணா அவர்களுடைய நினைவு நாள். அவர் வந்து பேசி சென்றிருக்கக்கூடிய அரங்கு இந்த அரங்கு. அந்த அரங்கிலே அவருடைய அந்த நினைவு நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் நின்று கொண்டிருப்பது ஏதோ ஒரு தொடர்பு உள்ளதாகவே நான் கருதுகின்றேன். நன்றி. இந்த நூல் பற்றிய வாசிப்பு அனுபவத்துக்குள் நுழைய முதல் இதில் நிறைய பேர் எங்களுடைய கனகரவி அண்ணா எல்லாம் எங்களுடைய இந்த கைத்தொலைபேசி பாவனை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த நூலை நான் வாசித்ததே கைத்தொலைபேசி ஊடாகத்தான். என்று சொன்னால் எனக்கு jerad புத்தகத்தை தருகிறேன் என்று சொல்லி கிட்டத்தட்ட கடந்த வார இறுதியில் தான் அவர் பிடிஎஃப் வடிவத்திலே அனுப்பி வைத்திருந்தார். அப்போ அதான் என்ன சொல்றது, இந்த நவீன இந்த இலத்திரனியல் உபகரணங்களுடைய வளர்ச்சி என்பது எப்படி நாங்கள் சொல்வோமோ, தீயை கொண்டு திருக்குறளும் படி படிக்கலாம், வீட்டுக்கும் தீ வைக்கலாம்னு சொல்லி அதை யார் யார் எப்படி பயன்படுத்துகின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் இந்த நவீன இலத்திரனியல் உப உபகரணங்களுடைய பயன்பாடு. எனவே நாங்கள் நல்லதை நினைப்போம் என்று சொன்ன இனி இனி வருகின்ற காலங்கள் எல்லாமே எங்களுடைய இந்த கையடக்க தொலைபேசிக்குள் தான். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் கைத்தொலைபேசி இல்லாமல் இயங்க முடியாத ஒரு நிலையை நோக்கித்தான் இந்த உலகம் போய்கொண்டிருக்கின்றது. சரி, நான் நிறைய நேரத்தை களவாடிக்கொள்ள விரும்பவில்லை. அந்த உரைக்குள் நுழைகின்றேன். இன்றைய இந்த அருமையான தருணத்திலே நண்பர் jerad ஆனையூரான் அவர்கள் எழுதிய நீ வாழ நான் என்கின்ற இந்த நூலை பற்றிய என்னுடைய அனுபவ வாசிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். முதலில் நாங்கள் தத்துவம் என்றால் என்ன? தத்துவம் என்றது வந்து வானில் பறக்கும் வார்த்தைகள் அல்ல, வாழ்க்கையை நடத்தி காட்டுகின்ற ஒரு வழிகாட்டி. மனிதன் எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை மெதுவாக கற்றுக் கொடுப்பதே தத்துவங்கள். நீ வாழ நான் என்கின்ற இந்த நூல் அந்த தத்துவங்களை நீண்ட உரைகளாக அல்லாமல் திருக்குறள் போல் மிக குறுகலாக எங்களுக்கு இந்த நூலினூடாக எடுத்து வந்திருக்கின்றது. நாங்கள் ஆனாலும் எங்களுக்கு ஒரு மிக எளிய மொழியிலே நாங்கள் விரைவிலே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில், அதாவது இங்கே தமிழ் கற்கக்கூடிய மாணவர்களும் மிக சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மொழியிலே கவிஞர் ஆனையூரான் அவர்கள் அந்த தத்துவங்களை இங்கே எழுதியிருக்கின்றார். இந்த நூலினுடைய தனிச்சிறப்பு என்ற என்னென்றால், எந்த பக்கத்தை திறந்தாலும் ஒரு வாழ்வியல் உண்மையை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். ஒவ்வொரு தத்துவமும் ஒரு ஆசான் சொல்வது போல, ஒரு நண்பன் எச்சரிப்பது போல, ஒரு பெற்றோர் வழிகாட்டுவது போல எம்மிடம் பேசுகின்றது. அதனால்தான் இந்த நூல் வாசிக்கின்ற போது சோர்வை தரவில்லை, சிந்தனையை தூண்டுகிறது. முயற்சியை வலியுறுத்துகின்ற தத்துவங்கள். இந்த நூலின் மையமாக மீண்டும் மீண்டும் வருகின்ற ஒரு கருத்து முயற்சி. ஆசிரியர் சொல்கின்றார், முயற்சிக்கு நீ அடிமையெனில் வெற்றி உனக்கு அடிமை. வெற்றி என்பது தற்செயலாக வந்து விழும் ஒன்றல்ல, முயற்சி இல்லாத வாழ்க்கை நின்று போன வாழ்க்கை. இந்த தத்துவமும் இளைஞர்களுக்கு, தோல்வியால் சோர்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஊக்கமாக அமைகின்றது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், எங்களுடைய ஒரு நல்ல நிலையில் உயர்ந்த இடத்துலலாம் இருப்பினும் அண்மை காலங்களெல்லாம் நிறைய இளைஞர்களுடைய தற்கொலை இதுகளை பற்றியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தால், எல்லாருக்கும் எப்படி இந்த வேகமாக இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதே போல் வேகமாக நாங்கள் எல்லாவற்றிலும் சாதித்து விட வேண்டும், அல்ல எல்லாத்தையும் நாங்கள் எட்டி பிடித்து விட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணங்கள்லாம் அப்படியான என்ன சொல்ல, அவையால் குறுகிய காலத்துக்குள்ள அந்த இலக்குகளை எட்ட முடியாமல் போகின்ற போது ஏற்படுகின்ற மனச்சோர்வு, அதையெல்லாம் தட்டி கொடுக்கக்கூடிய அல்லது ஒரு நண்பனைப் போல வழிகாட்டக்கூடிய இதுகெல்லாம் எங்கள்கிட்ட இப்போ குறைஞ்சு கொண்டு வருது. அல்லது அதுக்கான நேரங்களையும் நாங்களும் ஒதுக்குறது குறைவு அப்படின்ற மாதிரி கூட எனக்கு சில நேரங்களில் நான் யோசிக்கிறேன் நான். ஆனால் அந்த அப்படியான இதுக்கு jerad டினுடைய இந்த நூல் நிறைய நிறைய விஷயங்கள், நீங்கள் எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த ஒவ்வொரு தத்துவங்களும் ஒரு உற்சாகத்தை தருகின்றதாக அல்லது ஒரு சிந்திக்க தூண்டுகிறதாக, வாழ்க்கைக்கான ஒரு ஒரு வழிகாட்டியாக, ஒரு க கண்ணாடியில் நின்று முன்னுக்கு பார்க்க அது ஒவ்வொரு தத்துவங்களும் எங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றதை போல தான் இருக்கின்றது. நான் இந்த எல்லா தத்துவங்களை பற்றியும் தனித்தனியே ஆய்வு செய்து உங்களுக்கு கூறவில்லை. என்று உங்கள் எல்லாருடைய கரங்களிலும் புத்தகங்கள் இருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் அனைவருமே வாசிக்க வேண்டும். நினைச்சுன்னா வெளியீட்டு விழாக்களில் போனால் புத்தகத்தை வாங்குறது, வாங்கிட்டு பிறகு கொண்டு போய் வீட்டை வைக்கிறது அப்படின்றது இல்லாமல் ஒரு ஒரு குறைந்த நேரத்தையாவது ஒதுக்கி நாங்கள் சில நேரங்களில் எங்கட இப்போ வேலைக்கு நாங்கள் ஒரு டிராமிலேயோ பஸ்லேயோ போகிறதுக்கான நேரங்கள் கிடைக்கும் சொன்னால் அந்த நேரங்களை நாங்கள் வாசிப்புக்காக ஒதுக்கி கொண்டு இத்தகைய நூல்களை வாசிக்க வேண்டும். இந்த நூலில் மனம் குறித்த தத்துவங்கள் பற்றி மிகவும் ஆழமாக பேசப்படுகின்றது. மனம் சொர்க்கத்தை நரகமாக்கும், நரகத்தை சொர்க்கமாகும். ஒரே சூழ்நிலை, ஒரே மனிதர்கள், ஒரே வாழ்க்கை. ஆனால் ஒருவர் மகிழ்கின்றார், ஒருவர் துன்பப்படுகின்றார். வித்தியாசம் வாழ்க்கையில் இல்லை, மனதில் தான் அப்படி என்கின்றதை இந்த தத்துவங்களின் ஊடாக கவிஞர் ஆனையூரான் மிக தெளிவாக பல இடங்களிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நூல் வந்து ஒருத்தருக்கு தோல்வி என்றது ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் அப்படி என்று சொல்லி சொல்லே இல்லை. ஆனால் இந்த தோல்வி என்றது ஒரு பாடம் என்று சொல்லி எங்களுக்கு அவர் புரிய வைக்க முயல்கின்றார். நிறைய இடங்கள்ல விழாமல் நடக்க கற்றவனில்லை, விழுந்தபின் எழுந்தவன உயர்ந்து நிற்கின்றான் என்கிற இந்த தத்துவம் நம்பிக்கை இழந்த மனங்களுக்கு ஒளியேற்றுகின்றது. ஒழுக்கம் மற்றும் மனிதநேயம் பற்றி சொல்கின்றார். செல்வம், பதவி, புகழ் இவையெல்லாம் ஒரு கட்டத்திலே மறையும். ஆனால் ஒழுக்கமும் மனிதநேயமும் நேயமும் மனிதனை உயரத்திலே நிலைத்திருக்க செய்கின்றன. அன்பு, பொறுமை, மன்னிப்பு இவையே இந்த நூல் சொல்கின்ற உயிருள்ள தத்துவங்களாகும். மொழி நடை நான் ஏற்கனவே முதலே குறிப்பிட்டிருந்தேன். இந்த நூலின் மொழி நடை என்கின்றது மிக மிக எளிமையானது, நேரடியானது, எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அந்த நூல் தொகுக்கப்பட்டு பட்டிருக்கின்றது. அழகான உவமைகள், சுருக்கமான வாக்கியங்கள், தத்துவங்களாக மனதிலே அவர் எங்களுக்கு விரைவாக புரிய வைக்கக்கூடிய வகையிலே அதை எழுதியிருக்கின்றார். இதுவே இந்த நூல் வந்து அனைத்து தரப்பு வாசகர்களுக்கும் ஒரு நெருக்கமான நூலாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைய இந்த காலத்துக்கு மிக ஏற்ற நூல். நான் அதை முதலே குறிப்பிட்டது போல இன்றைய காலத்திலே மன அழுத்தம், போட்டி, தனிமை போன்றவை எல்லாம் மனிதனை வாட்டுகின்றது. இத்தகைய சூழலிலே நீ வாழ நான் மனதுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழும் என்பதில் ஐயமில்லை. இதை படித்து முடி இது படித்து முடிக்கும் இல்லை, படித்து முடிக்கிற நூல் அல்ல, படித்து இதன்படி நாம் வாழ வேண்டிய ஒரு நூல். அப்படித்தான் நான் இந்த நூலை பார்க்கிறேன். அது எம்மை எம்மிடம் இருந்து திருப்புகின்ற ஒரு கண்ணாடி, வழி தவறினால் எச்சரிக்கின்ற ஒரு ஒரு நண்பனின் குரலாக, வாழ்வை நேர்த்தியாக்குகின்ற ஒரு துணையாக இந்த நூல் இருக்கும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. இந்த நூல் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறு மாற்றத்தை உண்டாக்கினால் அதுவே இந்த நூலினுடைய உண்மையான வெற்றியாக இருக்கும். கவிஞர் ஆனையூரானுடைய அந்த உழைப்புக்கு நாங்கள் கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரமாகவும் இருக்கும். இந்த அருமையான இந்த தத்துவ நூலை வழங்கியிருக்கக்கூடிய கவிஞர் அன்பு நண்பர் ஆனையூரான் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த உரையை இங்கே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.